என்ன நம்ம பேர்ல Sunnath Jamath பேர்லயே நிறைய பேர்லாம் இருக்கும். ஒரு ஆளு திடீர்னு அவருக்கு என்ன ஆசை வந்துச்சுன்னு தெரியல, என் மேல ஃபாத்திமா நாயகி வந்துட்டாங்கன்ட்டார். உட்காந்துட்டார் உள்ள. உட்காந்துட்டு என்னை எனவே என்னை சந்திக்க பெண்கள் மட்டுமே வர வேண்டும். ஏங்க மேல ஃபாத்திமா வந்ததுக்கு அப்புறம் ஆம்பளை சந்திக்க முடியாது. கும்பல் கும்பலா போறாங்க, எல்லாம் உள்ள போறாங்க. அவருக்கு குர்ரத்துல் ஐன், கண் குளிர்ச்சி தான். அவர் அப்படியே உட்கார்ந்துருக்கார். எல்லா பெண்கள் மட்டும்தான் வர்றாங்க. அவரு ஊர் ஆலிம்சா பார்த்தாரு, சரிப்படாது போல தெரியுதுன்னு அவரு ஒரு புர்காவை போட்டு போயிட்டார். நேரா உள்ள போய் உக்காந்தார். போன உடனே அப்படி கழட்டினார் பாரு, தாடிய பார்த்தோம், நீ ஆம்பளை, நான் வந்து பாத்திமா, நீ வரக்கூடாது. அவர் சொன்னார், நான் அலி வந்திருக்கேன், முதல்ல என்னை கேட்காம நீ எப்படி வந்த? இல்ல நான் சொல்றது, உன் மேல ஃபாத்திமா வர்றது சரின்னா என் மேல அலி வர்றதும் சரிதான். அப்ப அதனால நான் நீ என்னை கேட்காம எப்படி ஊட்ட ஊட்ட வந்த, வா போலாம்.